ஹலோ, எப்படி வீட்டை கண்டுபிடிச்சீங்க? ராட்டுன்னு போட்டிருக்காரு. உட்காருங்க, உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
இல்ல முடியல.
நான் வந்த விஷயத்த சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
நான் நடிக்க போற டிராமால ஒரு ஆக்டருக்கு திடீர்னு உடம்பு சீரியஸ் ஆயிடுச்சு. நாலு நாள் டிராமா தவிக்கிறாங்க. அந்த வேஷத்துக்கு உங்களை சிபாரிசு பண்ணிருக்கேன்.
ஆமாவா? நானா?
ம்
ம்.
பயமா? இருபத்தஞ்சு ரூபாய் கொடுப்பாங்க. அது உங்களுக்கு கிடைக்கட்டுமேனு பாக்குறேன்.
நான் நடிக்கிறேங்க.
எங்களுக்கு தேவை ஒரு ஹீரோ சார். என்ன சொல்றீங்க? வாங்க போலாம், உங்களை அவங்க கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
போயேண்டா.
சரி, இது ஒரு அஞ்சு நிமிஷத்துல ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து.
ஆமா, நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல,
எங்க சாப்பிடுவீங்க?
அது இங்கதான் நாங்களே செல்ஃப் குக்கிங்.
அப்ப சாப்பிட்டு வந்துருங்க.
அது பரவாயில்ல, வேண்டாம், நம்ம வந்து கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஆ இல்லைங்க, அங்க போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். இன்னைக்கு ஒத்திக்கு இருந்தாலும் இருக்கலாம். அப்புறம் சாப்பாட்டுல மண்ணுதான். நீங்க சாப்பிட்டு வந்துருங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். என்ன சாப்பாடு ரெடி தானே?
ஆ, அதெல்லாம் ரெடியா இருக்கும். என்ன ரெடி தானே?
ஓஎஸ், எப்போ ரெடி.
அப்புறம் என்ன, சாப்பிட வேண்டியது தானே? நான் சாப்பிட்டு வந்துட்டேன், அதனால தான் சொல்றேன்.
அது இல்லைங்க, நாங்க மூணு பேருமே ஒன்னா சேர்ந்து சாப்பிடுவோம், அதான் தயங்குறான்.
மூணு பேர் நிதானமா சாப்பிட்டு முடிங்க, அப்புறம் போலாம். நான் வேணா சர்வ் பண்ணட்டுமா?
நீங்க உட்காருங்க. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க நமக்கு சர்வ் பண்றதா?
ஆ, இது படாது படாது, நீங்க இருங்க, நான் சாப்பிட்டு வந்துடுறேன். நெய் இதெல்லாம் சொல்லு வாங்க. அவரு வாங்கலேண்டா, சாப்பிட்டு வந்துடுறேன். சாதம் ஏய், கைய போடாதடா, தத்தி பலோ. கரண்டியால எடுத்துக்க. மூணு பேர் சாப்பிடணும்ல. இந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உட்காருங்க. ரசம் ரசம் ரசப்படி ரசப்படி.
தட்டு ரெடி.
எங்கேயோ வச்சோம்.
சுட்டுட்டியா? சரி, இந்த எல்லாத்தையும் எடுத்து வை.
சாதம் போடு, சாதம் போடு.
அப்புறம் அப்பளம், அப்பளம் எங்கப்பா?
இந்த
சாதம் சாதம் போட்டுக்கிறியா? போதுன்னா போதுன்னு சொல்லு, எனக்கு தெரியாதுல்ல.
போதும் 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 போதும். நெய்
நெய் நெய்.
ஆ, நெய் கொடு. ஆ, ஏ நெய் சாதத்துல அப்பளத்தை நொறுக்கி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கு தெரியுமா?
போதும் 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 போதும்.
ஆ,
எனக்கு அப்பளம் கூடடா.
இந்தா. ம், ஏய், எனக்கு கொஞ்சம் குழம்பு ஊத்து.
உனக்கு குழம்பா வேணும்?
இங்க.
குழம்பு
ஏய், காலிஃபிளவர்லாம் போடாது, எனக்கு தான் பிடிக்காதுன்னு தெரியும்ல.
போதுமா?
ஆ
எனக்கு கொஞ்சம் குழம்பு.
உனக்குடா
ஆ, ஏ எனக்கு முருங்கக்காய் கொடு.
முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காய்.
ஆ,
அழுத்தி பசியாத கண்ணுல தெரிக்குது பாரு.
ஓ சாரி.
பேசாம சாப்பிடுற.
ஏ ரசம் கூட.
ரசம்
போதும் போதும்.
உனக்குடா.
மோர் போரும்.
டேய் பாயசம் இருக்குடா, பாயசத்தை விட்டுட்டேன்.
ஏ பாயசம் விட்டு. ஏ ஊறுகாங்கப்பா, ஊறுகாய்.
ஊறுகாய்.
ஆ ஆ ஆ இந்த ஊறுகாய் ரொம்ப காரமா இருக்கே.
அவ்வளவு கரமாவா இருக்கு.
காரமா இருந்தாலும் சாப்பிடுறா.
ஆமா, சாப்பிட்டு பாரு.
இருபத்தஞ்சு ரூபாடா. ம்,
ஏ பாத்தியா, அப்படியே சாப்பிட்டியா? விக்குன்னு சொன்னேன்ல.
தண்ணி குடுறா. ரொம்ப பிரமாதம்.
இல்லை போதும். ம் ம் ம்.
இன்னும் கொஞ்சம் ரசம் ஊத்துறா. ம்,
உனக்கு இல்லாத ரசமா?
ஏய் ஏய் போதும், நிறுத்துங்கடா. மடையன் இவன் தான் ஓவர் ஆக்ட் பண்ணி கெடுத்துட்டான்.
இதான் உங்க சாப்பாடா? எப்பதான் நிஜமா சாப்பிடுவீங்க?
அது எப்பவாது சாப்பிடுவோம்.
இப்ப என் முதல் வேலை.
ஆமா, நீங்கெல்லாம் கை கழுவிட்டீங்களா?
கை கழுவிட்டோங்க, ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டோம். இனிமே இந்த விருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வேணா கழுவிக்கிறோம்.
விருந்தா? நான் விருந்து கொடுத்தா எனக்கு தெரியலையே. எல்லா வேலைகளும் நீங்களே செஞ்சிட்டீங்களே.
என்ன போடுவாங்கடா பறக்க அப்போ என்ன என்னாச்சு?
போடுறேன் போடுறேன். எங்க பாட்டி செத்து போயிட்டாங்க. சரி, நீங்க சீக்கிரம் சாப்பிடுங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். சாப்பிடுங்க.
என்னம்மா என்னாச்சு?
பாட்டி,
அம்மா,
பாக்கி ஏற்பாடெல்லாம் செய்ய
அது கையில பணம் இல்லையே.
எங்க விருந்துக்காக கையில இருந்த செலவு பண்ணிட்டீங்களா?
இப்ப என்னடா பண்றது?
முதல்ல சவத்தை அடக்கம் பண்ண பணம் வேணும்.
அதான் எங்க இருக்குன்னு கேக்குறேன்.
அப்போ இதெல்லாம் வித்து பணத்தை கொண்டு வா.
குறைஞ்சது இருநூறு ரூபாயாவது வேணுமே. பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
டேய், டேய், இது சாமி படம்டா.
சரி, செத்து போன கிழவிக்கு இந்த சாமி உயிர் கொடுக்க போறது இல்ல. அட்லீஸ்ட் சவத்தை அடக்கம் பண்ணவாது உபயோகமா இருக்கட்டுமே. குடுறா குடுறா, கொண்டு வா.
ஐம்பது ரூபா இருக்கு. இவ்வளவுதான் என்னால புரட்ட முடிஞ்சது.
நீங்க செய்யற உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்.
அப்பா இருக்காரு.
இருக்காரு. ஏதோ பொறுப்பில்லாத பிள்ளையா இருந்தாலும் அம்மா சத்தத்துல இருந்து அவங்கள விட்டு நகரவே இல்லை. அழுதுகிட்டே இருக்காரு.